அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என்னடா ஆடிங்கிற குஞ்சுங்கிற? அந்த பொண்ணு எவ்வளவு சூப்பரா ஆடிங்குது, நீ குஞ்சுங்கிற. நீ என்ன அது?
எங்க என்ன பாக்குறேன்னு சொன்னீங்க?
அவன் குஞ்சுங்கிறான்.
டேய் விளங்காதவனே,
புரியல.
அவன் என்ன நோட்டிருந்தான்?
டேய் டேய் விளங்காதவனே, குனிந்துங்கிற குஞ்சுங்கிறியா?
அவன் செல்ல பாத்துக்கடா பாவி.
ஆ ஆ அவன் செல்ல பா செல்லு அங்கே வச்சுங்கிறான்.
ஆமா ஆமா, ஃபுல்லா.
அவன் புள்ள பார்த்துங்கிறான். இப்பயே புள்ள பார்க்குறான். ஆமாம், சூப்பரா அண்ணம்மா, அட்டகாசமா அண்ணன்.
ஆ சரி, ஏடிஎம்லையா?
உள்ள ஏடிஎம் இருக்கு, ஏற்றுக்கோ. ஆமாம்,
அந்த ஏடிஎம் நாலு நம்பர் சொல்லுவாங்களே, சொல்லு.
நாலு நம்பரா தெரியுமே? ஒம்பது ஒம்பது ஒம்பது.
இந்த பாரா, அப்போ நல்லா வரும் எனக்கு.
ஆ ஓ நம்பருமா?
என்ன நாலு நம்பரும் ஒன்பது,
ஆமாம், ராசியா நம்பர் ஒம்பது ஒம்பது ஒம்பது. ஆ ஆமாம், போய் எடுத்துக்கோ, பிரமாதமாக இருக்கும்.
நாலுமே ஒன்பது தானா? ஆ அப்படியா?
ம்
ஏங்க
போமா.
சரிங்க, அது எனக்கு நம்பர் போகிறதுல வரைக்கும் கால் போடுற வரீங்களா?
ஆ கால் தானே நீ போடு, நான் வந்து என்னென்ன போடுறேன் பாரு.
ஆமாங்க,
போ போ போ.
ரொம்ப தாராள மனசு போகிறேன்.
மேலே ஒரு கண்ணா தாங்கிற போகிறதுங்காட்டி மெர்சி ரொம்ப மெர்சி கடாசி.
யார் நானா? ஐயோ பாவி, நான் போயிட்டு வருவாங்க, போயிட்டு வர போகிறது.
போ போ போ. அடுத்ததுயா
மன்னா மனதார வாழ்த்துக்கள் மன்னா.
யாரும் பார்க்காதீங்க. ஏன் ஆளு இது?
ஏய்,
இளவரசர் நீங்களும் வாழ்த்துங்க.
ஏன் ஆள் யாரும் பார்க்காதீங்க ப்ளீஸ்.
யாரும் பார்க்காதனா எப்படி இது?
வணக்கம் மாமா.
ஐயோ மாமான்னு சொல்லிட்டியே, சொந்த மாமாவா டாபர் மாமாவா?
ம்
சொந்த மாமா இருந்தா சவரம் போகணும், டாபர் மாமா இருந்தா கூட்டி வைக்கணும். சரி பரவாயில்ல இருக்கட்டும், எந்த மாமா இருந்தா இது. இப்போ இலவசம் வந்துக்கிறார். ஆர்டர் பாட்டு அம்மா திறமை வெளிக்காட்டு.
சரிங்க.
நீ ஆட்டி என்ன வேணாலும் கேளு, நான் தரேன்.
ம் ஆ
ஆட்டி கேப்பியா? ஆட்டி கேப்பா?
ஏய் ஆடி விட்டு கேட்பாயா?
ஐயோ நீ டபுள் மின்னல் கேளு.
அதை தான் அதை தான் ஆடி விட்டுட்டு கேளு.
ஆட்டி கேட்ட ஆட்டி கேட்பா.
ஆ சரி போ.
சரிங்க.
ஆட்டி
என்னடா நான் பாடு வந்துட்டே இருக்குதா?
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளான காத்திருந்தேன், நான் எத்தனை நாளான காத்திருந்தேன், நான் ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு, நான் ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா.
எப்பதான் முடியும்? பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா காத்திருந்தேன். ஆ அப்பா அப்பா ஏடிஎம்லுக்கு எடுத்துக்கப்பா.
வாழ்த்துக்கள் மன்னா. ம் சரிங்க.
ஏடிஎம்லுக்கு பாரு ஐயா.
நாட்டிய சிறப்பாக இருந்தது.
ஆ ஆ ஆ தெரியுங்க தெரியுங்க, எல்லா கலையும் வச்சுக்கிறீங்க.
இருந்தாலும் நாட்டுப்புற கலை நாட்டியம் அப்படியா?
நாட்டுப்புற கலைக்குது, கரகாட்டங்குது, ஒயிலாட்டுங்குது, மயிலாட்டுங்குது, எல்லா ஆட்டங்குது. இப்போ பார் நாட்டுப்புற கலை கூட போகிற பார்.
வர சொல்லு.
அருமையாக இருப்பாள், அற்புதமாக ஆடுவாள். கும்முன்னு இருப்பாள் ஆளு.
கும்முன்னு இருக்கணும்.
அந்த பண்ண போறா பாரு. கூப்பிட்டா ஓடி வாப்போ.
அது போல ஆளுதாப்பா வேணும்.
என்ன பாருங்க, இது எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிக்குது டிக்கு டிக்கு டிக்குன்னு. எங்க வீட்டு வாஷிங் மிஷின் போய் விட்டான், உள்ள போனா துணி பீர அப்படி டிக்கு டிக்குன்னு ஆட்டுது. அதே மாதிரி ஆட்டுறா.
ஏய்,
அவங்க துணி போட்டா வெளுக்கும், இங்க என்ன போட்டா வெளுக்கும்?
இங்க போடுறது இருந்தா வெள்ளை துணியா போடுங்க.
ஓ போட்டு அப்படியே எடுத்துக்கணும்.
ஆமா, வேலூர் போயிருந்தேன், புக் பண்ணேன்.
ஆஹா, ஏன் லேட்டு? என்னத்துக்கா? எத்தனை பேர்? ஒரு ஒரு
மரியாதையா பேசு.
அம்மா எத்தனை பேர் அம்மா?
ஏய்,
மரியாதை பேசணும்.
மரியாதைனா அப்படி மரியாதையா கூப்பிட்டு சொல்ல சொல்ல, அப்புறம் அவ்வளவுதான் நீ.
அம்மா எத்தனை பேர் அம்மா?
ஆ ஏய் டாபர் சனினே, டே ரோதனே.
தேவடியா?
ஏய் அது இல்லடா, மரியாதைனா நீ you respect and take respect.
ஆ அப்படின்னா ஆயா இது என்ன சொன்னாங்க தெரியுமா?
அது எப்படின்னா
டீக் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட் என்னன்னு தெரியுமா?
டேக் ரெஸ்பெக்ட்.
தெரியாது. ஏட்டி பேசுறா அந்த ஆயா தெரியுமா?
ஏ ஷாலு,
ஆ நீ வந்து
டேய், என்ன இது?
எங்க சாலாமா?
அப்புறம் என் ப்ரோ அவன் என் தம்பி கூப்பிட்டா நீ அவ்வளவுதான்.
ஏய் புரோனா ஜாக்கெட்டுல போறதானே அது என்னன்னா தெரியும்.
ஏ ப்ரோ நான் சகோதரரா? ஐயோ, ஆ எங்க போயிட்டான் அவன்?
ஆ சரி சரி பரவாயில்ல இருக்கட்டான். யாரு
ஷாலு. ஓகே, ஆ அதோ இருக்கான்.
ஆரம்பிச்சிட்டியா?
எனக்கு அவனை கூட பிடிக்கல, அவன் பேரு தான் பிடிச்சிருக்கு.
ஆ எனக்கு தெரியும் நீ என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். சரி இருக்கட்டான். சரி ஏன் லேட்டா?
அதான் வேலூர் போயிருந்தேன், என்னுடைய தொழிலுக்காக பில்லு எழுதிட்டு வந்தேங்க.
நீ என்ன? ஓ நீ பில்லு போட்டியா?
புரியல.
பில்லு போட்டியாண்ணா அதை தான் கேட்டான்.
ஆமா, என்னடா என்ன அப்போ அப்புறம் என்ன பண்ண?
ஒன்றும் இல்லையா, அதை தான் கேட்டான்.
ஆ என்னடா உம்மால வச்சு செய்வேன்.
என்னடி உண்மையிலே நான் வைக்காதவே செய்வேன். நான்லாம் வேற லெவலு தெரியுமா? நான் பார்த்தாலே நீ வாந்தி எடுப்ப தெரியுமா?
ஆ என்னத்துக்கு வாந்தி எடுப்பேன்?
நான் ஃபுல்லாக குடிச்சு வருவேன், நீ வாந்தி எடுப்ப. எனக்கு தெரியாதா?
போ போ போ. என்னை எதுக்கு வர சொன்னீங்க?
அதுக்கு தான் முடியாதே, வண்டி ரிப்பேர் இருக்குது, ஒரு வாரம் செட்டில் போய் தங்கிது.
வாங்க. ஐயோ, அப்படியே வண்டி புது வண்டியா இருந்தா மட்டும் நான் ஓட்டவா போறேன்?
இல்லைன்னா குமுறி தட்டிருப்பேன் நான். புது வண்டி பார்த்தா ஓட்டணும். சரிட்டா இளவரசு வந்துக்கிறார்.
புது வண்டிலாம் அவன் அவன் எடுக்கிறான், என்னது எம்டி எடுக்கிறான்.
மோ சரி எம்டிலாம் இருக்கட்டான். இளவரசு வந்துக்கிறார். நாட்டுப்புற கலை சிறப்பு ஆடு. ஆ எல்லாரும் குத்துவாங்க.
ஆஹா, நான் ஆடினால் மொதவே வந்தங்க.
எப்பவுமே முன்ன குத்த மாட்டான், பின்னாடி தான் குத்துவாங்க. நீ எப்படி ஆடுற ஏதாடுறன்னு பார்த்துட்டு கலையை பரப்பு.
அப்படியா அப்படியா? சந்தோஷ்,
இரு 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 இரா இங்க வாடா. டேய்
ஏன்டா அப்படி குழந்தைங்களுக்கு கெடுத்து விடுற? ஆ
பங்கு மணியா, பங்கு மணி வணக்கம். என்ன வரையாவில்லை ஒன்னும்? அம்மா வந்துக்கிறாங்க.
ம்
என்ன யாரா கவுனியா வந்த?
டேய்,
காய்தாடி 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 காய்தாடி.
சிறப்பு மா, சூப்பரா அண்ணமா, அட்டகாசமா அண்ணன்.
இறக்குடா.
உம்மால கலங்கு கலங்கு கலங்கிட்டேன், உம்மால கீங்கி இருக்கிச்சா, உம்மால டான்ஸ்னா தான் டான்ஸ். உம்மால நீ அந்திரு பட்டு பாரு, உம்மால பிரமாத்மா பட்டு உம்மால டான்ஸ்னா தான் டான்ஸ்.
உம்மாலவா?
அருமையா பண்ணுமா அந்த மேல.
என்னப்பா?
எனக்கு வாங்கிக்க வாங்கிக்க.
சரி சரி, நல்லா இருக்கியா?
ஐயோ என் தெய்வமே.
அப்பா எங்க? அப்பா கிட்ட போய் சொல்லு, சித்தி கிட்ட கொடுத்துட்டு வந்தேன்னு.
ஆமா போமா, குடும்பம் குடுகுன்னு இருக்கும் போ. உம்மால சூப்பரா அண்ணமா, உம்மால கீ கீ கிச்ச, உம்மால டான்ஸ்னா இதான் டான்ஸ்.
என்னப்பா
பிரமாத்மா அண்ணன்.
என்ன கொம்மால கொம்மால எத்தனை கொம்மால?
மோ புது மாடல் மா, இப்ப டென்ட்ல போய்க்குது. எவனா சண்டை வந்தானா கூட பாரு, போடா வாடலாம் இப்ப கேட்க தெரியுது.
ஆ
எத்தோனே தான் உங்க மேலே உங்க மேல என்ன உங்க மேலே
ஏய் இன்னொரு முறை கொம்மால கொம்மாலன்னா உங்க ஒப்பனை இழுப்பேன்.
இசுமோ சும்மா தான் உட்காந்துங்க. நான் வெறுப்பா இசுமோ அவனால ஜாலியா இருக்கட்டும்.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
போடி.
ஐயா நான் வரேங்க. இளவரசி
ஏய் வந்தியா அண்ணா, கிளம்பு காத்து போடி.
ஏய் என்னப்பா
அவள் தான் மெரியாதா ஆட்டியா அப்ப என்ன
என்னங்க அவ்வளோ ஒரு கேவலமா பேசுற?
ஆடின பிறகு மரியாதை கொடுக்கணும்பா.
என்ன ஆடு அவள் தான் எப்ப
ஆ
ஏய் மரியாதையா பேசுடா.
என்ன ஏய் வந்தியா?
ஆடா வாங்கி துண்ண பையா
எந்த பேர் கோட்டிச்சுனா வாங்கி தான் சாப்பிடணும், அவனே சாப்பிட முடியாது தெரியுமா? கோடி என்ன ஐம்பத்தொம்பது பேரை நான் பார்த்துக்கிறேன், ஐம்பத்தொம்பது பேரை நான் பார்த்துக்கிறேன்.
போடியா. ஆ
நீ என்ன நீ என்ன என்ன தேவையில்லாதா?
அடாடாடா. டேய் தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது, மரியாதையா பேசு.
ஏ என்ன மரியாதை?
நாட்டிக்காரன்னு அவ்வளோ கேவலமா போச்சேன்னா.
ஏ ஆனியா போடிய காற்று வரட்டான். என்ன காற்று இல்லாதுக்குது என்ன?
ஐயோ பணங்கானோ அங்க வச்சுனே.
இங்க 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 வச்சு வேணுமா? இங்க வச்சு வேணுமா?
ஆமா நான் தான்
அங்க வச்சு வேணுமா? ஐயோ பணம் காணுமா? ஓ my God, காலம் மாறிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், அது பாத்ரூம் போயிருக்கும் வரும்.
பணத்துக்கு கால் முளைக்கலடா.
அப்ப என்ன
ஏய்
என்ன
கால்மா பாத்ரூம் போயிருக்கோம்.
பணம் எப்படி பாத்ரூம் போவோம்?
மோ நோட்ல யாருக்கிட்ட அவருக்கு வராதானா?
காந்தி தாத்தா
எவ்வளோ நாள் தான் அடிக்குன்னு இருப்பாரு, போயிருப்பாரு வருவார். ஆனா காந்தி தாத்தா ஒரு நாள் வந்து எங்கிட்ட அழுகுறாரு.
என்னன்னு
டேய் உங்களுக்கெல்லாம் நான் சுதந்திரம் வாங்கி தந்தேனாடா, கஷ்டப்பட்டு வாங்கி தந்தேன்டா, சாப்பாடு கிடையாதுடா, தூக்கம் கிடையாதுடா, வெயிலுன்னு பார்க்காத மழைன்னு பார்க்காத கஷ்டப்பட்டு அந்த வெள்ளைக்காரனு சுதந்திரம் வாங்கி தந்த நான்டா. அந்த ரூபா நோட்டில் என் போட்டோ போடல நான் கேட்டேனாடா, ஏன்டா போட்டீங்க ஏன்டா போட்டீங்க? எனக்கு தூய்மை ஓங்கி சாப்பிட கடாசுறான்டா, அசிங்கமாக்குதுடா எனக்கு. அவன் தூக்கி அடிக்கிறான்டா, அசிங்கமாக்குதுடா எனக்கு. அது அது பரவாயில்லடா, என்ன கோயில் உண்டியில போறீங்களா, காத்து வராம இருக்கிறேன்டா, அது அது பரவாயில்ல நான் சகிச்சுக்கிறேன்டா. ஆனா பொம்பளைங்களாம் தூக்கி தூக்கி என்ன இங்க வச்சுக்கிறாங்கடா, அசிங்கமா இருக்குதுடா. ஒன்றும் ஐயூறாரு அவர் பாட்டுக்கணும்.
யாருப்பா?
காந்தி தாத்தா அந்த நோட்டே தலையில கிழிஞ்சு போச்சு.
ஆ ஏன் கெழுந்தது?
அழுதாருலாம் தேம்பி தேம்பி நோட்டு நஞ்சு போச்சு, கிழிஞ்சு போச்சு.
அவர் தேம்பி அழுவல.
அப் ஏ போடியா பல
நான் நான் என்ன சொல்றேன் ஐயா, இவன் தாங்க எடுத்திருக்கான்.
ஐயா
இவ்வளவு பணத்தை பத்தி லென்த்தா பேசுறானா இவன் தான் எடுத்திருப்பான்.
கண்டுபிடிச்சிக்கிறாப்பா.
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்கப்பா.
இவ சிஐடி சவுந்தில் பொழுகுது.
ஆமா ஆமா.
புலர் விசாரணை நிறைய பண்றான்.
என்னப்பா?
புலர் விசாரணை
ஏய்
புலன் விசாரணை.
ஆ ஆ நிறைய பண்ணுறான். ஏதோ சரி பா.
என்ன ஆடு மாடை கூப்பிடுற மாதிரி பா.
மரியாதை வாமான்னு கூப்பிடுப்பா.
நான் அந்த வேலை தான் செய்கிறேன் பகலில்.
பகல்ல செய்யறவன் பகல்ல போய் கூப்பிடு.
நைட்டில் அதே ஞாபகம் வரும் சில பேருக்கு.
நைட்ல ஞாபகம் வந்துச்சுன்னா போ.
இல்லைண்ணா அது தெரியுமா உன் ஞாபகம் வருது.
நான் கூட என்ன தொழில் செய்யறேன் தெரியுமா? பக
நான் தான் அப்போ பார்த்துங்க ஞாபகம் வருது. நான் என்ன வரல நான் சொன்னேன் உனக்கு ஞாபகம் வருது. அதை நான் தான் காட்டி கொடுக்காதுக்கிறேன்.
ஐயா அப்ப எதுக்கு ஐயா நீங்க கை தட்டுனீங்க?
தெரிஞ்சிச்சு அவர் மட்டும் தட்டினாரு.
நீங்க கை தட்டினீங்கன்னா பாக்குறவங்க ஒரு மாதிரி நகைப்பாங்க, சிரிப்பாங்க. அது எனக்கு இல்ல, என்னுடைய இமேஜஸ் ஸ்பாயில் ஆயிடும்.
சிரிச்சிட்டாங்களேண்ணா. நீ பாயில ஆகிற பெட்ஷீட்ல ஆக்க
குட்டி, இது என்கிட்ட பேச
பத்தியா? இல்லை இல்லை அவங்க சிரிச்சது அவங்க என்ன சொன்னாங்க கேட்டியா?
என்னவா
போடு போடு.
நீ ஆடு மாடு மேய்க்கிற, அதனால பாபான்னு நீ கூப்பிடுற.
ஆமாம்
நான் பகல்ல என்ன தொழில் செய்யறேன்றது கேட்கறதுக்கு முன்னாடி நீ ஒன்னு ஏன் பண்ணீங்கன்னா எப்படி அது?
பாபா பாபா ஆடு மாடு மேய்க்கிறோம் பாபா.
ஆ புரியல. ஏய் உம்மால பார்க்க தான் பொம்பளை பச்சை பொறுக்கி.
ஆ ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டேன்? பச்சா தான் பொறுப்பியா? அந்த இளப்பகண்ட பொறி பொறி உனக்கு பயக்கமாகி போச்சு. அதே ஞாபகத்தில் இருக்கிற.
உங்க ஒரு ஆளால என்ன நான் போயிட்டு இருக்கு.
பரவாயில்ல இருக்கட்டும்.
ஐயா நல்லது கை தட்டுங்க ஐயா, கெட்டதுக்கெல்லாம் கை தட்டாதீங்க.
எது கெட்டது எது நல்லதுன்னு அவங்களுக்கு தெரியும்.
அதுலேயும் அதுலேயும் மேக்சிமம் நான் எதுனா போட்டுனா கை தட்டுங்க.
நீ என்ன போட போற? ஆயில போட்டு எங்கன்னா இது கடாசியா. சரி இல்லை இல்லை நேத்தான் டிவியில் விளம்பரம் கொடுத்துக்கிறாரு
மேரிடா அன்மேரிடுங்க நீங்கள்?
எதுக்கு
பொண்ணுக்கு
தமிழ்
பொண்ணு வேணும்னு?
கல்யாணம் பண்ணுறதுக்கு.
தமிழ் மேட்ரிமோனிலையா?
ஆமாம் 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 ஆ
ஓகே, உங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அது இருக்குது இருக்குது.
ஆமாம், பணம் இருக்கா
ஆ சரி சரி. ஆ அதெல்லாம் ரெடி ஆகுது.
கவர்மெண்ட் எம்ப்ளாய்மா,
அப்படின்னா ஓகே. கண்டி
ஆ சரிங்க, நீங்கள் அந்த சீன் ஓரமாக உட்காருங்க.
இபி ஆஃபீஸ் நினைக்கிறேன்.
ஏங்க
வாய்ப்புக்கு
வேணாண்டா டேய், ஒரு லிமிட் தான்.
என்ன
பணத்தை கொடு, நான் கிளம்புறேன்.
என்ன பணமா?
ஆமா.
பணம் நான் அவ்வளோ சாதாரணமாக கொடுத்துருவேன்னா என்ன?
ஏன் வேற என்ன?
உனக்கு ஆறுது துட்டு தனிக்குது. இது இவன் கொடுத்தது இந்த துட்டு ஓடனா அப்போ நான் சொல்றது செய்யணும் நீ.
சைலண்ட். ஏய்
ஆமாம், நான் கேட்க கேள்வி பதில் சொல்லணும், சாமாத்தியமாகணும்.
கேள்வியா? கேள்வி நீங்கள் எழுப்புகிறீரா இல்லை நான் எழுப்பட்டுமா?
இல்லை இப்போ நான் ஏற்புற முடியல, நீ ஏற்பு கேள்விங்க.
கேள்வியா?
ஏ சாலோ
நான் வந்து ஏண்டா சாலு டே உன் பேர் ஏண்டா சொன்ன நீ?
பல்க்கு அடுத்தது பல்க்கு
ஆ ஆ வேணாப்பா. ஏப்பா கூப்பிட்டுமா?
பல்க்கு வித்தியாசமான பேருங்கப்பா எல்லாம்.
நீங்கள் குத்தது கூப்பிட்டா மறுபடியும் குத்திங்கன்னா அப்புறம் கூப்பிடுவேன். என்னப்பா? ஆ
ஏ கூப்பிடல மாட்டேன்டா.
ஆ சாரி ஏமா ஒரு சமாத்தியம், ஒரு சைக்கிளை நீ எத்தனை பேர் எதுமாவன்?
ஆ சொல்லுப்பா. ஆ என்ன சைக்கிள்னா?
ஆ மிதிவண்டி வந்தேன்டா பால்காரே, அடடா பசு மாட்டை கட்டி கறக்க போறேன், அதை தண்ணி ஊற்றி விற்க போறேன்.
ஆமா, தண்ணி ஊத்தி வித்துரு.
பின்ன தண்ணி ஊற்றா விற்கிறாங்க யார் அப்படி?
யாரு மாட்டை கட்டி கறக்க போறது?
நான் தான்.
ஒரு நாளைக்கு கறந்துடுறேன்.
அறக்க தெரியாதவனுக்கு அறுபத்தெட்டு அருவாவான்.
பரவாயில்ல, இதெல்லாம் ஒன்றுத்துல இருக்கல.
அந்த அறுபத்தெட்டுலயே அறக்க மாட்டேன் நீ.
சரி பரவாயில்ல, அப்புறம் பார்க்கலாம்.
என்ன கேக்குற? கையா நான் முன்னாடி வந்துடுறேன்.
ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள்
நீ கமெண்ட் அடிக்கும் போது நல்லா இருங்க, மற்ற நேரத்தில் கொஞ்சம் பாருங்களேன். எதில் விட்டேன் நான்?
அதில் தான் இப்போ அவங்களுக்கு என்ன சொன்னீங்க?
ஆ
அதானே பாருங்களேனே எப்படி.
இல்லை அது என்ன சொன்னேன்? கமாண்ட் அடி சார்
கமெண்ட்னா ஒரு மெசேஜ் எதுனா ஒன்று போடுவாங்கல்ல, நம்ம போடுறல, அப்போ சிரிங்க, ஜாலியாக இருங்க.
போடுவாங்க. அப்போ அமைதியாக இருங்க.
மா
ஆ கமாண்டு போடுறத சரிங்கப்பா, அது வெளியே வராது போட்டோம்.
நீலாம் எப்படி போடுவ?
அந்த வழியே தான் போவேன்.
ஏய் கேள்ற கேள்வி.
ஆ ஒரு சைக்கிள் எத்தனை பேர் ஏற்று போவேன்?
சைக்கிள் நான் வந்து
ஆ ஊய்க்கிறா மூணு பேர்.
மூணு பேரையும் ஏற்றிட்டு போவேன். ஆ
அதான் உன் சாமர்த்தியம். பைக்கில் ஆறு பேர் ஏற்றுவான், பத்து பேர் பதினஞ்சு பேர் ஏற்றி போனான். இப்போ வீலிங்கெல்லாம் பண்ணுறான் தெரியுமா? பதினஞ்சு பேர் ஏற்றுறான். ஆனால் நீ மூணு பேர் ஏற்றுற. அதே சைக்கிளில் நான் எத்தனை பேர் ஏற்றுன்னு தெரியுமா?
எத்தனை பேரு?
உன் மேலே பத்தொம்போது பேர் ஏற்றுவோம் ஒரு சைக்கிள்.
ஏய் போய் சொன்னாலே போறது மாதிரி சொல்லு.
எவனை ஏற்ற முடியாது, நான் ஏற்றுவேன்.
எப்படி ஏற்றுவீங்க?
பத்தொம்போது பேர் சைக்கிள் ஓட்டி மொத்த நான் ஒரு ஆள்.
கணக்கு கரெக்டா இருக்கணும்.
அதெல்லாம் கரெக்டாக இருக்குமா?
ஆ சரி சொல்லு.
சைக்கிள் ஓட்டி மொத்த நான் ஒரு ஆள்.
நீ ஒன்று
இன்னும் எத்தனை பேர் ஏற்றுறோம்? இன்னும் பதினெட்டு.
பதினெட்டு பேர்னு நினைக்கிறேன்.
சைக்கிள் ஆனில் வலியுது.
ஓ ஆ ஓ இப்போ சைக்கிள் அங்கே நின்னுங்குது முஞ்சந்தில்.
சைக்கிள் சைக்கிள் ஆனில் விட்டம் வலியுது. ஆ இல்லை மேலே உக்காந்துங்கிறேன். அவன் ஏன் சிரிச்சான் தெரியுதா?
ஏன் ஏன் ஏன்னா ஏண்டா
எதுக்கு சிரிச்சான் தெரியுதா? எனக்கு தெரியும், நான் கண்டுபிடிச்சிட்டேன். வாய்க்கு எது சிரிக்கிறான்?
இப்ப சைக்கிள் அங்க இருக்குது.
ஆப்பா
நல்லா நடிக்கிறடா.
அதனால தான் சிவாஜி சேர்த்துட்டாரு.
நீ எவ்வளவு நடிக்கிறன்னா?
ஆ
என்ன இது?
இதுனா இரும்பு வீலா லப்பர் வீலா? அவ்வளோ துண்டு கீழே போகுது.
ஏ நான் ஆமா ஆமா
பரவாயில்ல, காத்துக்கு தானே பார்க்குறேன். நீ மின் வீல்ல தான் பார்ப்பேன், நான் பின் வீல்லையே பார்ப்பேன் தெரியுமா?
நான் வீழ பிடிக்கிறது பார்க்காத.
அப்போ
ஏய் அப்படியே நிறுத்துப்பா, வேற எதுவும் கேட்க வந்தானே.
என்னங்க
சாரி, உன்னை எத்தனை பேர் ஏற்றணும்?
உம்மளை சைக்கிளுக்குதுன்ற பெல்ல காணோம்.
பெல்லு தானே என் சீட்டிங்க உக்காந்துங்க அடிக்கிறியா? கண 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 கணன்னு கேட்கும்.
எங்க எங்க
காணுமா அவரை?
சொல்லுங்க.
ஆ ஆமாம், உன்னை எத்தனை பேர் ஏற்றணும்?
நீங்க ஒன்னா? என்ன பதினெட்டு பேர் வரணும்.
இன்னும் பதினெட்டு பேரை ஏற்றணும்.
ஆமா
ஏத்தரம் பாரு. இப்போ பதினெட்டு பேரை காலைல எத்தனை பேர் ஏற்ற போறான் பாரு கேட்டு. முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, ஒன்பது ஒன்பதான் என்ன ஒரு சேத்தா உன் மேல பத்தொன்பது பேர் நான் ஏற்றி போக வேண்டியது.
பதினெட்டு பத்தொன்பது.
எவனும் ஏற்ற முடியாது. ஆனா நாளைக்கு ஏற்றுவான். ஐயோ என்ன போய் தேடுறாப்பா தேடுறாப்பா, ஐயோ தேடி ஏற்றுன்னு வராப்பா.
அதே அதே
யார் மூஞ்சில அடிக்க போறீங்கம்மா?
என்னப்பா எத்தனை பேரு சொல்லுங்க? நம்பர் சொல்லு, நம்பர் சொல்லுங்க.
அம்மா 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 அம்மா.
அந்த மாதிரி சொல்லுவேன். சொல்லுவியா? சொல்ல மாட்டேன்னு சொல்றா. சொல்ல மாட்டேன்னு சொல்லு. அம்மா அம்மாலாம் சொல்லாத. அம்மால போறம்போக்கே நீ எங்க பாத்துருக்கிற? அதான் அதான் வலிக்கல ரோதனை. மூஞ்சி பத்தி நல்லா தோடப்ப கட்ட.
ஏய், அடிச்சு எவ்வளோ நேரம் ஆகுது இப்போ வலிக்குது.
அப்ப பார்க்கும்போது வலி தெரிஞ்சிருக்காது.
ஆ
ஐயோ.
எப்பவுமே எவனா ஆக்சிடென்ட் ஆனா பாரு, ஏந்து திப்பு திப்புன்னு கொஞ்சம் ஓடி போய் வீந்து தான் அதுக்கப்புறமேட்டு எதனா ஒன்று ஆகும்.
ஆ, அந்த ஆர்வத்தில் வலி தெரியாது.
ஏதா ஏன்னா அப்போ தெரியாது, கொஞ்ச நேரம் போது தான் தெரியும்.
உண்மைதான்.
எவனா ஒரு குச்சி எங்கன்னா வீந்துக்குன்னு மூஞ்சி கீந்து தேஞ்சு போயினா அப்போ தெரியாது அவனுக்கு, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஐயோ ஐயோ தெரிதா? சரி இந்தாம்மா.
ஆ ஐயா நான் வரேங்க.
ஆ வா வா.
ஆனா இன்னொரு முறை இந்த மாதிரி நம்பர்ல சொல்லாதீங்க.
ஆ நான் நான் ஒண்டியா சொல்கிறேன்.
அப்புறம் அசிங்க அசிங்கமா அது சொல்லக்கூடாதுங்க.
ஸ்கூலில் வாத்தியார் குத்தா எட்டுக்கு அப்புறம் ஒம்போதுன்றாரு, கோயிலுக்கு குத்தா நவகரம் ஒம்பது வைக்கிறாங்க, பத்தா வைக்கிறாங்க. என்ன பேசுகிறீங்க?
இது ஆக்சுவலி இங்க வாங்கல, இங்க வாடா இங்க.
ஆ ஆக்சுவலியா ஆ
ஆக்சுவ ஏய் மேலே வைக்காதடா.
கீ வைக்கிட்டா?
அது இல்ல, கை வைக்காத, காலை வைக்காத.
ஆ ஓ காலை வைக்கிட்டா? அப்போ நான் கையை வைக்கக்கூடாது, காலை வைக்கக்கூடாது. அப்போ
அப்படியே எச்சி போ போ நாடோடி.
திரும்ப அந்த பூச்சி ரொம்ப நேரமாக சுற்றின்னு வருது.
ஏன் ஒன்றும் தேவையில்லை, இருக்கட்டும், நான் பார்த்துக்கிறேன். உள்ள போவேன் நான்.
இங்கே இங்கே போய் முக்கியமான இடத்து போகுது. ஐயோ அது குடுத்து வச்சுக்குது, நான் என்ன பண்ணுறது? எங்கெங்கேயோ ஏறி வந்துச்சு அது.
இல்லை இருங்க.
ஆ இருங்க.
ஆக்சுவலி அது இந்த இந்த
ஏ ஆச்சுலின்னா என்ன அந்த ஆயாக்கு தெரியுமா? ஆச்சுலின்னா என்னன்னு தெரியுமா? ஆச்சுலின்னா என்ன தெரியாது.
தெரியும் அவளுக்கு கேட்டோம்.
ஆயா ஆச்சுலின்னா தெரியுமா? தெரியாது. சொல்லு என்ன ஆச்சுன்னா?
ஆக்சுவலி அதாவது
ஆ அப்படி சொல்லு, அதாவதுன்னு சொல்லு, அது தெரியுமா? ஆச்சுலி
இதோ இந்த நம்பர் சொல்றாங்கல்ல, அது வந்து தயவுசெய்து யாரும் தவறாக நினைக்கக்கூடாது. அது எதுக்காக சொல்றாங்கன்னா அந்த மாதிரி அந்த ஒரு வேர்ட் மட்டும் சொல்லக்கூடாது. அது ஒரு கொச்சையான வேர்டுன்றதுனால நான் சொல்ல மாட்டேன்.
எந்த நம்பர் அதுக்கு விளக்கமா சொல்லுமா?
அது என்னடா
ஆ ஒம்பது.
ஆ,
ஆ இந்த மாதிரி அந்த ஒரு ஸ்லாங்ல சொல்லக்கூடாதுன்றதுனால தான் இந்த காமெடி.
ஒன்பது அப்படி என்ன சொல்ல வேண்டும்? ஒன்பது சொல்லக்கூடாது, ஒன்பது.
நல்லா இருக்க மாட்டேன். டேய் நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன்.
யார் ராவா குடிச்சு என்ன? ராவாலாம் குடியா, தண்ணி ஊற்றி குடி, அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும் எப்பவுமே. எல்லாரும் சொல்றதுக்காக தான்.
இப்பவே எல்லாம் போட்டுனோம்.
ஆ அது நீ ஏன்டி போடுற?
ஆ மூடு வாய மூடு. அதனால தயவுசெய்து யார் இருந்தாலும் பாக்குறவங்க தவற நினைக்காதீங்க.
இவங்களுக்கு அதுக்கு தான்மா பேர் வச்சிருக்காங்க, திருநங்கை. இப்படித்தானம்மா?
டிரான்ஸ்ஜெண்டர்னு இருக்கு. அதனால இவர் சொல்றது எதுக்காகனா அந்த மாதிரி கூப்பிடக்கூடாது, இப்படி கூப்பிடணுன்றதுனாலதான் அந்த ஒரு இது. என்ன அடி துரோதனை. ஐயா வரங்க. ஒரு வார்த்தை என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரியல. நாடோடி நாயே, இந்த சமுதாயத்துல எதுக்காக வாழ்றோம்?
யார் இது?
வாழ்ந்தா ஒழுக்கமா
அப்பா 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 ஐயோ
தண்ணி குடி, தண்ணி குடிமா, தண்ணி
போப்பா.
ஏன்பா?
எப்பவுமே எவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தண்ணி குடுக்காதீங்க.
ஏன்?
ஏன்னா ஏற்கனவே அடிச்சுங்குது, இது போய் அடிச்சுக்குன்னு கூடும்.
ஐயோ,
ஃபேனை போட்டு விடுங்க. அப்படி இல்லை வெளியே பார்த்தீங்கன்னா குட்டை எடுத்து விசிறுங்க. அதில் சுற்றி நின்று அவனை சாவடிச்சிடாதீங்க. சுற்றி நின்னா பயத்தில் அவனே செத்து போறான்.
ஆ சுத்தி நிக்காதீங்க, கடப்பாரில் நில்லுங்க.
ஆமாம், அது வேலை பண்ண சூப்பர். போகிறத ஒழுங்கா போடுறாங்க. அரைக்குறை வந்துச்சா?
மூணு போடுமா?
இல்ல நான் கேக்குறேன், நான் ஒழுக்கம்ன உடனே உனக்கு நான் நெஞ்சு வலிக்குது
ஆ, உன் பக்கச்சிட்ட நான் தானே கேட்குறேன், எனக்கு தான் வரும்.
குட்டி. இதுக்கப்புறம் உனக்கு நெஞ்சில வலிக்காது, செத்துருவேன். ஐயா வரங்க, இன்னொரு முறை வாய்ப்பு கொடுங்க, அடிக்கடி கூப்பிடு.
போயிட்டு வாமா,
பின்னாடி பார்த்துக்கினே போ.
ஏன்
சேராட்டம் மேரிக்குது. அவன் ரெண்டு பேரும் உக்காந்து வந்து போகிறான்.
ஏண்டா அப்படியோட தூக்கி இருக்குது எனக்கு?
மாற்றிக்கிட்டு வந்துட்டுக்குது பாரு ஏட்டோ.
மூடு மூடு மூடு.
அட போயங்க, இவ்வளோ எடுப்பாக்குதுடா பாய்ங்கடா. நாளைக்கு போக சொல்லி என்னை உட்கார வச்சு மூடு. அருமையாக இருக்குது.
வரையா.
போயிட்டு வாமா.